கட் பண்ணிடுவேன்.
பெரிய மருமக வந்து காய் எறிய ஆரம்பிச்சிட்டாங்க. சின்ன மருமக வந்து வெளியே உட்காந்துட்டு இருக்கிறா.
இன்னைக்கு எனக்கு கல்யாணம், எல்லாரும் கண்டிப்பாக வரணும்.
இன்னைக்கு இல்லை, நாளைக்கு.
ஆமாம், நாளைக்கு கல்யாணம், கண்டிப்பாக எல்லாருமே வரணும் கல்யாணத்துக்கு.
என்ன சீரியல என்னையும் ஒரு சேர்த்து இருக்கு சாமி.
அம்மா, உங்களுக்கும் மேக்கப் போட்டுடலாமா? உங்களுக்கும் மேக்கப் போட்டுடலாம்.
எனக்கு தங்கம்
நம்ம தாலி கட்டி கோர்த்தாச்சா?
நான் போட்டு காப்புக்கு தான் நம்ம போடுவோம்.
ஓ, ஆனா இதுல ஒரு கஷ்டமான ஒரு ஜாப் இருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு வாரமா நீங்க பார்த்துருப்பீங்க, நம்ம கல்யாண கல்யாண வீடியோ தான் இப்போ வரிசையாக போட்டிருந்தோம். இப்போ வந்து பொண்ணு அழைச்சிட்டு வந்துட்டோம். பொண்ணு அழைச்சிட்டு வந்து இப்போ மறுபடியும் வந்து நம்ம தாலி சேலை வச்சுட்டு வந்து இப்போ நாங்கள் படைக்க போகிறோம். அதான் இப்போ சாப்பாடுலாம் ரெடி பண்ணியிருக்கோம். மூணு காய் மூணு பலகாரம் செஞ்சு உப்பு பருப்பு செஞ்சு இப்போ படசில் போடணும். அதான் பட பட படன்னு மூணு மணிக்கு இதா பங்காளி தான் செய்யணும்.
இது யார் யாரெல்லாம் செய்யணுது?
நான் செய்யணும், மருமக செய்யணும், பத்தை இப்போ நாங்கள் தான் எல்லாம் சேர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறோம்.
வெளியாளெல்லாம் யாரும் செய்யக்கூடாது, துணைக்கு வச்சக்கூடாது.
வெளியெல்லாம் செய்யக்கூடாதுன்னு. ஆமாம், சுத்தபத்தமாக இது வந்து நம்ம செய்யறது சாமிக்கு.
ஆமா, விரதம் இருந்து இது பண்ணணுமாங்க.
ஆ விரதம் இல்லை, நம்ம அங்காள பரமேஸ்வரிக்கு தான் கும்பிடுறோம்.
விரதம் இருந்து பண்ணணுமா? ஆ
ஆயா வந்து விரதத்தோட மயக்கம் போட்டுருவீங்க, அதான் தெம்ப சாப்பிட்டு சாமி கும்பிடுன்ற. அப்படியே தெம்பா சாப்பிட்டாச்சு ரெண்டு வேளை. இப்போ வந்து சாப்பாடுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு பட படன்னு.
ஆ ஸோ விரதத்துக்கு ரம்யா, நீ என்ன பண்ற?
நான் வெங்காயம் உரிச்சிட்டு இருக்கேன். எனக்கு அருவாமனை செட் ஆகாது, எனக்கு கத்தி தான்.
அத்தை வந்து அருவாமனை.
ஆமா கண்ணு, எனக்கு அருவாமனை தான் எனக்கு செட் ஆகும்.
நமக்கெல்லாம் அருமானம் தான்.
நான் காய் எறிகிறேன்.
ஆ
அருமானம் ஏதா நம்ம அருமானம் தான் இருக்குது.
ம்
பெரிய மருமக வந்து காய் எறிய ஆரம்பிச்சிட்டாங்க. சின்ன மருமக வந்து வெளியே உட்காந்துட்டு இருக்கிறா.
அடுத்த வாரம் அந்த மருமகன் உள்ள வர ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமா, அடுத்த ரெண்டு மருமகளும் சமையலுக்குள்ள இருப்பாங்க. நான் வெளியே உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பேன். வச்சிருக்கேன் வெண்டைக்காய், பூசணிக்காய், வாழைக்காய், மூணு காய் கண்ணு.
ஆ
உளுத்தம் பருப்பு ஊற வச்சிருக்குது உளுத்த வடை சுடுறதுக்கு.
ம்
இதே கொஞ்சோண்டு காரம் போட்டுக்கலாம், கொஞ்சம் இனிப்பு போட்டுக்கலாம். ரெண்டு பலகாரம் ஓகே. அவ்வளோ
சாப்பாட்டுக்கு அரிசி ஊற வை.
அதில் ஊறிச்சு வந்துட்டேன்.
ஆ சரி, இப்போ உளுந்து ஆட்டணும்.
இப்போ கலந்து அடுப்புல அப்படியே டக்குன்னு வைக்கிறேன். ஒரு இடத்துல பருப்புலையும் ஒரு இடத்துல பருப்பு போட்டு ஒரு இடத்துல
ஆ ஆ சரி, போடு போடு.
என்ன சமைக்க போற?
என்னதான் எல்லாமே சமைக்க போறேன். அப்படியே
இல்லப்பா, நீ ஆ
எல்லாத்துலயுமே ஹெல்பிங் தான். காய்கறி வணக்கிறதுக்கு வெங்காயம் உரிச்சு கொடுக்குறாப்ல. அப்படி
பெரியம்மா பெரியம்மா அப்படி ஆ வருவாங்க.
பெரியம்மா வாங்க. பாருங்களேன், நாங்கெல்லாம் வந்து இங்கே சின்சியராக எல்லாரும் சமைச்சிட்டு இருக்கிறாங்க. இவன் வெளியே என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாருங்க. ஸோ பொண்ணு அழைச்சிட்டு வந்துட்டாங்க, இங்கே வெளியில் உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ மூணு மணிக்கு சாமி கும்பிட போகிறோம்.
பருப்பா பருப்பு அதுதான் இந்த வந்தேன்.
பாருங்க, சைலண்ட்டாக கேப்ல இருந்து வரான் பார்த்தீங்களா? டேய், ஆய் சொல்கிறா. டேய், என்ன நடக்கிறது?
எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு எனக்கு கல்யாணம்.
இன்னைக்கு இல்லை, நாளைக்கு.
எல்லாரும் கண்டிப்பாக வரணும். ஆமாம், நாளை கல்யாணம், கண்டிப்பாக எல்லாருமே வரணும் கல்யாணத்துக்கு.
இந்த வீடியோவே கல்யாணத்துக்கு அப்புறம் தான் பார்ப்பாங்க.
இருந்தாலும் பரவாயில்ல, நாளைக்கு நீங்கள் வீடியோ பார்க்கறதுக்கு வரணும். நீங்கள் வீடியோ பார்த்தாலே என் கல்யாணத்துக்கு வந்த மாதிரி.
ம் ம்
கோலங்கள் நல்லா இருக்கா? அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் ஆச்சு.
இது என்னது இது?
மெஹந்தி, ரெடிமேட் மெஹந்தி.
இதெல்லாம் அழிஞ்சே போச்சு போட்டோன்னு.
வா- அஞ்சு நிமிஷத்துக்கு அவ்வளோதான் தாங்கும், போதும்.
ம் குழம்பு என்னம்மா?
குழம்பு பருப்பு சாமி,
பருப்பு சாம்பார் இருக்குது.
ம் ஆ தெரியுமா இது என்ன முறை?
உப்பு பருப்பு கொஞ்சம் எடுத்துட்டு சரி பெரியமா சொல்றேன்.
இது இது எதுக்காக செய்யறது?
ஆ
இது தாலி பிரித்து படைக்கிறதுக்கண்ணே. அதனால் வந்து உப்பு பருப்பு கொஞ்சம் கடைஞ்சிட்டு மூணு காய் வணக்கி மூணு பலகாரம் சுட்டு அப்புறம் பருப்பு குழம்பு வச்சு நம்ம படசல் போட்டு சாமி கும்பிடணும் கண்ணே.
இன்னும் கொஞ்சம் சின்னது போடுங்க நீ. ஆமா, குட்டி குட்டியா போட்டோம்னா சீக்கிரம் இதாயிரும்.
நீங்க அப்படிதான் பண்ணீங்களா போன வாரம் முத்துக்குமார் கல்யாணம்?
ஆமா கண்ணு, நான் போன வாரம் பையனை கல்யாணம் பண்ணினேன்.
ஆ
நாங்களும் இப்படி தான் மூணு காய் வணக்கி மூணு பலகாரம் செஞ்சு.
ஆ கரெக்டாக உங்களுக்கு ரெஸ்டே இல்லை.
ஆமா கண்ணு, பாஞ்சு நாளாக எனக்கு ரெஸ்டே இல்லை.
கரெக்டாக போன வாரம் அங்கே கல்யாணம், இந்த வாரம் இங்கே கல்யாணம்.
ஆமா, அத்தை இங்கேயும் வந்து வேற.
ஆமாம், இன்னைக்கு வந்து நான் எங்கள் வீட்டில் விசேஷம் பண்ணிட்டு தான் இன்னைக்கு இங்கே வந்தேன்.
ம் ஆ
மருமகளுக்கு தா தாலி பிரித்து கொடுத்து போட்டு எல்லாம் உரம்பரையும் சாப்பாடு போட்டு அனுப்பி விட்டுட்டு நான் இங்கே வந்துட்டேன்.
ஆ
பேரனுக்கு கல்யாணம் எல்லாம் சமைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க சாமி கும்பிட்றதுக்கு.
ம்
மும்முரமாக செய்கிறோம். இன்னும் ஒரு மணி நேரத்தில் ஆயிடணும்.
ஆமாம், மூணு மணிக்கு சாமி கும்பிடணும். இப்பயே மணி ரெண்டாச்சு.
மூணு மணிக்கு சாமி கும்பிட்டு எல்லாம் மண்டபத்துக்கு போகணும்.
ம் இப்பயே மணி ரெண்டு.
ஆமாம் கண்ணு, மூணு மணிக்கெல்லாம் சாமி கும்பிட்டுறணும்.
சரி, நீங்கள் என்ன சமைக்கிறீங்க?
கடை நாங்கள் பருப்பு போடுறோம் சாமி.
பருப்பு போடுறீங்களா?
பருப்பு போட்டு பருப்பு வேகிறதுக்கு ரவுண்டு விளக்கணும்.
Okay okay. ஓ, பருப்பில் விளக்குற ஊற்றுறோம், சீக்கிரம் வந்துடும்.
சீக்கிரம் வந்து போயிருங்கண்ணே, மலார்னு குயிக்காக வேலையாயிடும்.
ம் கல்யாண விருந்து ஆரம்பிக்கலாம்.
ஆ கல்யாணம் விருந்து கடை.
ம்
அருமையான சமையல் சாதம்.
வாங்க. ஹாய்.
பிள்ளையா பொண்ணோட தோழி, பொண்ணு தோழி தீபனேசும் பிறண்டு தான், எல்லாத்துக்கும் பிறண்டு நம்ம பிள்ளை தான்.
பொண்ணு இவங்க வந்து ஒரு ஆக்சுவலாக ஒரு மாடல் அப்படிதானே?
மாடல்ஸ் நடிகர்.
சீரியல் ஆக்டர், செலிபிரிட்டி நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க.
அண்ணே சீரியல்ல என்னையும் ஒரு சேர்த்துக்கிறது சாமி.
இல்ல இல்ல, நான் சீ நான் கண்டிப்பாம்மா, நான் உங்களை ப்ரமோட் பண்றேன்.
அம்மா பொண்ணா நம்ம நடிப்பாங்க.
என்ன நீங்க ப்ரமோட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நான் உங்களை ப்ரமோட் பண்ணி விடுறேன்.
ஓகே சாமி, இல்லை அந்த சீரியல் நடிக்கிற அப்படியே.
நான் வந்து ஃபியூச்சர்ல வந்து எனக்கு ஒரு இன்டர்வியூ கொடுக்குற சான்ஸ் வந்தா கண்டிப்பா அம்மா பத்தி நான் கண்டிப்பா சொல்லுவேன். அவங்க how they started journey, how they come here, everything I will tell to every subscribers and my fans also.
சரி சாமி, எங்க பிள்ளை தாங்க. எனக்கு பிள்ளைங்க ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு எனக்கும் எனக்கு இவங்க பேசுறது அப்படியே ரொம்ப பிடிக்கும். சிரிப்பு அப்படியே
எனக்கு பாருங்களேன், ஆமா, எனக்கு எனக்கு பொட்டை பிள்ளைங்க ஒரு பிள்ளைங்க கூட விட மாட்டேன்.
அப்படியே ரொம்ப பாசிட்டிவா இருக்கும். இவங்களை பார்த்தாலே பாசிட்டிவா இருக்கும்.
எனக்கு எத்தனை பிள்ளைங்க எனக்கு அவ்வளோ வெறி. எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
வெறியா? கடிச்சு தின்றாத வெறி.
எனக்கு வெறினா ஒரு ஆசை.
ஆமா, இப்பதான் முத்தம் கொடுக்க சான்ஸ் வந்துடுச்சு, நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன் அந்த முத்தமும்.
ஐயோ சந்தோஷம் தாங்க.
தங்கம் என்ன சாப்பிட்ற?
பீஸா பர்கர் ஏதாவது இருந்தா சாப்பிடலாம்.
அல்வா இருக்குது, அல்வா இருக்கும்.
ஆமா, நீங்க உங்க இதை சொல்லாமலே போறீங்க.
சாப்பிடுறா.
என்ன சீரியல் பண்றீங்க, ஏது பண்றீங்க, எதுவுமே சொல்லவே இல்லை. வந்தீங்க, ஆய் சொன்னீங்க, போனீங்க.
நான் வந்து சீரியல்ல பண்ணல, சினிமால மட்டும்தான், மூவில மட்டும்தான் பண்றேன்.
ஆ ஆ
நான் இப்போ ஒரு மூணு மூவி நடிச்சிட்டு இருக்கேன் தெலுங்குல.
பாரப்பா, தெலுங்கா?
ஆமா, தெலுங்கு எல்லாமே தெலுங்கு தான். எனக்கு தமிழ் வ தமிழ்ல வரதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு. தமிழ்ல வரதுக்கு இன்னும் ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸ் எடுக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு ப்ராஜெக்ட் இருக்கு, தமிழ் ப்ராஜெக்ட், அது பண்ண போறேன். நான் வந்து காலையில சாப்பிடல.
சாப்பிடு சாமியா.
இல்ல இல்ல மத்தியானம் வந்து சாப்பிட்டு ஃபுல்லா அங்கே மத்தியானம் தான் சாப்பிட்டேன்.
அவன் பாருங்க, அங்க ஒரு சைடுல ஒரு சீனை ஓட்டிட்டு இருக்கான்.
அவங்க போடணும் அந்த ஓட்டை பார்த்தேன்.
அல்வா கொடுத்துட்டு இருக்கியா? அல்வா கொடுத்துட்டு இருக்கியாடா?
அதெல்லாம் நான் கொடுக்கல, சுவாதி தான் எனக்கு கொடுக்குது.
சொல்லிட்டு நம்ம சாப்பிட சொல்லிட்டு தெரிஞ்சுப்பாங்க.
பரபரப்பா வந்து சமையல் இங்க நடந்துட்டு இருக்குது.
எனக்கு நல்லா வச்சு எல்லாம்
இதான் இது வந்து இது வந்து இது சமையல் அறை.
சாப்பிடு.
நீங்க கொஞ்சம் சாப்பிடுங்க.
இங்க வந்து குளிக்கிறது, தூங்குறது எல்லாமே பண்ணிக்கலாம்.
குளிக்கிறது.
இது எங்க ஆயா.
சாப்பிடுறீங்களா?
வணக்கம் சொல்லிக்கோ. பார்க்க தான் சொல்ல வணக்கம் சொல்லு. பார்க்கலாம். வணக்கம் சொல்லு ஏரியா.
மணி அது மாதிரி ஃபுல்லா அல்வா விடுறாங்க, வீட்டுக்கு. சூப்பரான அல்வா.
ஃப்ரெண்டு எங்க மாமா, எங்க அத்தை, இது எங்க அண்ணன்.
நானு
ஓகேவா?
ஏய், அப்படியே விடாது.
என்ன கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாமே பேசுறீங்க?
நான் ஃபர்ஸ்ட் சொன்னோடனே எங்க அண்ணி தான் சொன்னேன்.
இன்னும் கல்யாணம் முடிக்கட்டும், நாளைக்கு தான் எல்லாரும் இன்ட்ரோடியூஸ் பண்ணணும். அதுக்குள்ள இன்ட்ரோடியூஸ் பண்றீங்க.
தெரியாது வீட்டுக்கு யாரும் யாரையும் தெரியாது. ஆமா, நாளைக்கு சொல்றேன்.
ஓஹோ.
ஆமா, ஸ்வீட்டே சாப்பிடக்கூடாது. ஆ, கொடுக்காதீங்க. கம் ஸ்வீட்டு சாப்பிடக்கூடாது, உடம்பு தான் முக்கியம். ஸ்வீட் எப்போனாலும் சாப்பிடலாம். அத்தை, மாமாவே சாப்பிடக்கூடாதுன்னா நீங்களும் சாப்பிடக்கூடாது.
மேல போன பாத்திரம் எல்லாம் மேல
பாருங்க, பரபரப்பா இந்த பக்கம் பருப்பு வேகுது, இங்க ஏதோ வாழைக்காய், இங்க சாப்பாடு வச்சிட்டாங்க.
இருக்குதாங்கண்ணே. சரி, அது போட்டுக்கோ.
அங்க ரெண்டு பேரும் பரபரப்பா வேலை. எங்க அத்தை வந்து வெண்டைக்காய், பூசணிக்காய், பெரியம்மா வந்து
வாழைக்காய்.
வெங்காயம்.
வெங்காயம் முறிச்சிட்டு இருக்காங்க. பரபரப்பு பரபரப்பா வேலை நடக்குது. நீ என்ன ரம்யா பண்ற?
ஆமா, நான் மட்டும் தான் போகணும். நான் புரோட்டா செய்வேன்.
புரோட்டா சரியா?
அரிசி மாவுல புரோட்டா யாராவது செய்வாங்களா?
ஆ, செஞ்சு கொடு கண்ணு, உங்க வீட்டுக்காரங்க செஞ்சு கொடு.
அவருக்காக தான் செய்ய போறேன்.
ஆ, செஞ்சு கொடு.
என்ன செய்யற நீ இப்ப? புட்டா?
இல்ல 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 இல்ல, உளுத்த வடைக்கு
வடை, மெதுவடை.
ம்
உளுந்தாட்டுறேன். அது கொஞ்சம் அரிசி ஊற வச்சு ஆட்டிருக்கணும். அரிசி ஊற வைக்கல, அதான் அரிசி மாவு போட்டுக்காரு.
ம்
பிள்ளை பிரிச்சு எடுத்து கொடுத்தாங்க.
ஓகே ஓகே, சரி.
இதுக்கு ஏதாவது வெங்காயம் உரிச்சு கட் பண்ணுங்களா?
அது ஆமா சாமி, கொஞ்சம் தான்.
நம்ம புதுசாக ரெசிபி செய்கிறோம்.
நீ எந்த வெங்காயம் எறிகிற கண்ணு எறிகிற,
அரிசி மாவுல புரோட்டா செய்வது எப்படி செய்கிறோம்.
அது எந்திரிக்காது, ஒன்றும் வராது அதெல்லாம்.
வராது.
இதை விட ஷிஃப்ட் பண்ணணும். இங்க பாருங்க, பொருள் எல்லாமே அப்படியே போட்டது போட்டபடியே தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எடுத்து வச்சிருக்கோம். இங்கே மேலெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு எங்கள் அம்மாட்ட ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கேன். பட் இருந்தாலும் பாருங்க, இப்போதைக்கு வைக்கிறேன், இப்போதைக்கு வைக்கிறேன், முடிஞ்ச ஆல்டர் பண்ணுறேன்னு சொல்லி எல்லாம் அப்படியே அங்கங்க போட்டு கிடக்குது. எல்லா வேலையும் ஒன்றா பண்ணிட்டு இருக்கிறதுனால சிரமமாக இருக்குது.
தண்ணியால சாமி.
வாங்க, வெளியவே நின்னு பாருங்க. இன்னும் பாருங்க, என்னது வெளியே நிக்கிறீங்க? வாங்க, நான் உங்களுக்கு வந்தாங்க வாங்க.
உளுத்த வடை,
தண்ணி இருக்கக்கூடாது.
உளுத்த வடை புஷ்ஷுன்னு வரத்துக்கு என்ன பண்ணுவாங்க? ஐடியா இல்லையா?
சோடாப்பு தான் போடுவாங்க, அது எண்ணெய் இழுத்துரும்.
ஆமாண்ணா ஆமாண்ணா, நாங்கள் கூட சப்பையா வருதுங்களே தெரியுமா?
சப்பையா வந்தா சோடாப்பு கொஞ்சம் போடணும் சாமி. போட்டோம்னு வச்சுக்க புஷ்ஷுன்னு வருவான். ஆனா எண்ணெய் இழுத்துரும் சாமி.
ஆ என்ன இழுக்குமா?
ஆமா,
ஒண்ணும் வேகமே இல்லை
ஓகே ஓகே.
அப்புறம் நம்ம பேப்பர்ல வச்சு நசுக்கி தான் திக்கணும்.
பொண்ணுக்கு.
ஆமா, எண்ணெய் தான் வரும்.
ஆ
வாழைப்பழம்லாம் போடணுமா?
வாழைப்பழம் போட்டால் கொஞ்சம் மெதுவா கொஞ்சம் புசுன்னு எந்திரிக்கணே.
ம்
அதுக்கு தான் இனிப்புக்கு காரத்துக்கு தந்தாங்க.
எதுக்குமா அந்த இனிப்பு வடைக்கு?
ஆமா, நம்ம காரத்துக்கு எடுக்கிறோம்ல வாழைப்பழம் போடுறது.
அக்கா welcome welcome, வாங்க வாங்க வாங்க. ஸோ இவங்க தான் வந்துட்டு ஜீவிதாவுக்கு வந்துட்டு மேக்கப் போட வந்திருக்காங்க. பாருங்க, பொண்ணு கூட இவ்வளோ பெரிய லக்கேஜ் தூக்கிட்டு வரல, மேக்கப்புக்கு பெரிய லக்கேஜ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
கரெக்டாக ஹாலில் இருந்து இந்த ஹோல்ஸ் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்காகவே விட்டுருக்கு.
அடுப்பு எங்க அடுப்பு முதல்ல பாரு, இப்ப போடுறது பாரு. எங்க அடுப்பு இப்படி இருந்து எங்க கொஞ்ச நேரம்
போதுங்க, நான் வெந்து போச்சு.
ஏமா மூணு அடுப்பு அட் டைம்ல யூஸ் பண்ணால் ஸ்லோவாக தான் இருக்குமா?
ஆ
எங்கள் அம்மா ஸ்லோவாக இருக்கு ஸ்லோவாக இருக்குன்னு புலம்பிக்கிட்டே இருக்காங்க.
ரெண்டு அவரைக்காய் கொஞ்சம் போடு.
ஏம்மா வாழைக்காய் பொரியலுக்கா?
ஆ ஆ வாழைக்காய் பொரியல் கண்ணு.
ஆ இந்த ஆங்கிள் சூப்பராக இருக்குமா வீடியோ எடுக்க?
ஓய், என்னங்கண்ணே
இந்த ஆங்கிள் சூப்பராக இருக்கு வீடியோ எடுக்க.
சூப்பரா இருக்குதா?
ஜாலியாக இருந்து இந்த ஆங்கிள் எடுக்கலாம். பிளான் பண்ணி விட்டது. இந்த ஐடியா வந்து ரம்யாவோட ஐடியா, இதை எடுக்கணும் விடணுங்கிறது.
அதுதான் அவங்களே பார்த்து பார்த்து உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட்டிக்காங்க ஐயா அப்படின்ட்டு. ஆ வாழைக்காய் வந்துருச்சு, பருப்பு சூப்பராக வந்துருச்சு. இதுக்கு ரெண்டு காய் எடுத்து போட்டு இது ரெடி. இது ரெண்டு வெங்காயத்தை போட்டு தாளிச்சா வாழைக்காய் ரெடி.
ம்
சாப்பாடு ஒரு அடுப்புல ரெடி ஆகிட்டே இருக்குது.
ஆரம்பிச்சாச்சு ஆல்ரெடி. இதுக்கு இவ்வளோ நேரம் ஆரம்பிக்காம இருந்தோம். ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஆரம்பிக்கலாமா?
நீங்கள் ஆரம்பிச்சா நாங்கள் சாப்பிட மாட்டோம்.
சொல்லியிருக்கேன் ரப்பர் வணக்கலாம் அப்படின்னு.
அதான்
ஆ ரப்பர் வணக்கலாம் அப்படின்னு சொல்லுங்கடா.
சொல்லிட்டாங்க. இல்லை சொல்லிட்டாளே அதான்.
பக்கத்துல வந்து நின்னுங்க, வந்து கொடுக்கலாம் அப்படின்னு.
கேர்ள்ஸ்க்கு அங்கே வந்து என்ன ராகிங் பண்ணுறாங்க.
நான் எண்ணெய் ஊத்துறேன், நீ கடுகு போடுங்க. நான் கருவேப்பிலை போடுறேன், நீ பச்சை மிளகாய் போடுங்க.
அம்மா அறுத்துக்கிட்டே இருக்கீங்களே அத்தை.
என்ன கண்ணு பண்றது? மூணு காய்க்கு மூணு காய் எறிஞ்சேன், வெங்காயம் எரிஞ்சேன், அப்புறம் இப்போ வடைக்கு வெங்காயம் எறிகிறேன்.
ஆ ம்
ஆ, இதெல்லாம் அரிஞ்சாதான் எல்லாம் சமையல்,
வடக்கி
ம் அத்தையும் பெரியமா உட்காந்துக்கிட்டு ரொம்ப நேரமா
இல்லைன்னா எப்படி சமையல்?
என்ன கண்ணு பண்றது?
கட்டிங் சேவிங் கட்டிங் கட்டிங்.
பட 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 படன்னு அரைஞ்சோம்னா மலாந்து அடுப்பிட்ட நின்னோம்னா நிமிஷ நேரம் வேலையை முடிக்கலாம் சாமி.
இப்போ நேரம் வரை காய் எரிஞ்சேன், காய்க்கு வெங்காயம் எரிஞ்சேன், இப்போ வடைக்கு வெங்காயம் எரிகிறேன். அப்போ நேரம் தான் ஆகும்.
ம் ஆமாங்க,
ஆ
ஆ
டக்கு டக்குன்னு வேலையாயிருச்சு.
ஆ
ஆமாம் கண்ணு, சீக்கிரம் ஆயிடுச்சு.
பூசணிக்காய் வணக்கிட்டு இருக்கா
ஆமாம்,
ஆ வணக்கம் வணக்கம்.
வாழைப்பழம்
அந்த அடுப்புல வைய.
வணக்கிட்டு வணக்கிட்டு வணக்கிட்டு. தக்காளி எதுக்கு?
தக்காளி ஒன்று அரிச்சு வையாமா.
தக்காளி தெரியல கேட்டதுல.
பூசணிக்காய்க்கு பருப்பு குழம்புக்கு காய்க்கு பச்சை மிளகாய் கொடுங்க.
அந்த வெங்காயத்தை கொடுங்க. இந்த வெங்காயத்தை இந்த இதில் வை.
ஆ பச்சை மிளகா அரியல.
அதான் பாரு அம்மா, பாரு அங்கே இருக்குது.
பச்சை மிளகாய் கொடுத்தா தானே?
நான்லாம் பொழந்து விடு மலார்னு.
தண்ணி
பச்சை
பச்சை மிளகா காரமா இருந்தாதான் ருசியா இருக்கும்.
ஆமா.
என்ன காரம்னு எதிர்பார்க்க கூடாது, ருசியா தான் பார்க்கணும்.
ஜாலியா பாட்டு பாடணும். பாட்டு தான் பிடிக்கும், சீரியஸ்லாம் பிடிக்காது.
சீரியஸ் இல்ல, இது காமெடி.
இல்ல, பாட்டு தான் பாடணும். நான் வெங்காயம் எரிஞ்சு எரிஞ்சு எனக்கு கண்ணு எரியுதேன்னு பாட்டு தான் பாடணும்.
ஏன் கொஞ்சமா போடுங்க.
இல்ல, நான் எடுத்தா வைக்கிறேன்.
இப்போ
ஏன் சாமி தண்ணியா
என்னது இல்லை.
இல்ல, அவரை பார்க்கும் போதெல்லாம் வாயில முப்பத்தி ரெண்டு பல்லு. அது ஜீவிதா வந்ததுக்கு அப்புறம்
ஆஃப் பண்ண ஆஃப் பண்ண ஆஃப் பண்ண ஆஃப் பண்ணிட்டு சொல்லு. ஆ
இல்ல, காலையில இருந்து வாயில ஒரு பல்லு கூட தெரியல. ஜீவிதா வந்ததுக்கு அப்புறம் அப்படியே வாயில முப்பத்தி ரெண்டு பல்லுமே தெரிஞ்சிட்டு இருக்குது.
இப்போ இப்போ பாருங்க. ம் ம் தெரியாது, தெரியுது. தண்ணி கொடுத்துட்டு வந்துடுறேன்.
இவன் அந்த இந்த படத்துல வர மாதிரி எதிர்த்து ரூம்ல போய் சீப்பு இருக்குதுங்களா, கண்ணாடி இருக்குதுங்களா, பொண்ணு ரெடியா,
யாரு கேட்டது அவனா?
அந்த ரூம்லயே சுத்திட்டு கிடக்குறான்.
சூப்பர் கண்ணே. கண்ணே ஆமா கண்ணே, இதுக்குள்ள பழம் போட்டுக்கலாமா?
கொஞ்சம் கொஞ்சமா போட்டா ஆட்டிடுது, சீக்கிரமா இதாயிடுது. இதுலயே படம் போட்டுக்கீங்களா? சரி போடுங்க.
ஆ, இது பழம் போட்டு நம்ம இனிப்புக்கு வச்சுக்கலாம்.
ஓ, இது இனிப்பு கச்சாங்கன்னா பழம் போட்டா புஷ்ஷுன்னு வருமா?
ஆ இனிப்பு ஆ இருக்கலாம் இருக்கு. சர்க்கரையும் போட்டுக்கலாம்.
ம்.
சொல்ல வேண்டாம்னு சொன்னோம் நாங்க.
சாமி நல்லா இருக்கேன் தங்கம்.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு சாமி.
அவன் அண்ணன் சொல்லி கொடுத்தா, நீ போய் அம்மாயை பாரு, அம்மா எப்படி பேசுறாங்கன்னு பாருன்னு சொல்லிட்டு வந்துட்டான். அவன் ஃபர்ஸ்ட் டைம் வரான். அம்மா நீ போய் ஃபர்ஸ்ட் அம்மா நான் காமிக்கிறேன் யாருன்னு போய் பாரு அப்படின்னு சொல்லி போயிட்டோம்.
சொல்லு தங்கம்.
மேடம் நீங்க எப்ப வந்தீங்க? உங்களுக்கு என்ன
நான் இங்கே தான் இருக்கேன்.
பிள்ளை இங்கே தான் இருக்கிறேன்.
தெரியாது?
இவங்க யாருன்னு கெஸ் பண்ணு ரம்யா.
ஆமா கண்ணே, இப்ப சென்னைக்கு போயிட்டீங்கல்ல?
சென்னைக்கு போயிட்டு ஃப்ளட்டு முடிஞ்சு ஒரு போன சண்டே.
சரி ரம்யா, இவங்க யாரா இருக்குன்னு கெஸ் பண்ணு.
அப்படியா? இல்லை, யாரும் கெஸ் பண்ணிட்டீங்களா?
பிள்ளைக்கு தெரியாது.
தெரியல.
இல்ல என்ன என்ன எதுக்காக வந்திருக்காங்கன்னு கெஸ் பண்ணு.
எதுக்காக வந்திருக்கோம்? கரெக்டாக
தெரியல.
தங்கம் மேக்கப்.
மேக்கப் பர்ஃப்யூம் ஸ்மெல்லே நினைச்சேன். பர்ஃப்யூம் ஸ்மெல்லே இல்லையா வந்து யாருமே பர்ஃப்யூம் போடல.
ஏய்
ஓகே ஓகே ஓகே. நீங்க பர்ஃப்யூம்.
இல்ல, நான் கெஸ் பண்ணேன் பர்ஃப்யூம் ஸ்மெல் வந்தது நல்லா.
ஆமா,
ஓ ஓகே, அதை வச்சு கண்டுபிடிச்சிட்டீங்களா?
பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்கும்.
Okay, done done done.
அம்மா போய் பார்க்கணும் எனக்கு ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டாங்க.
ஆமா, அம்மாயை பார்க்கணுன்றது ரொம்ப ஆசையா வந்துச்சு. இன்னைக்கு பிரணவ் காலேஜ் லீவ் போட்டு வந்துட்டான். என் பையன் அதை உட்காந்துருக்கிறான், வெளியே உட்காந்துருக்கிறான்.
அவரு
அப்படிங்களா?
அம்மாயை பார்க்கணும்னு வந்தான்டா.
வா சாமி.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இரைக்கணும்.
ஓகே.
அவ எடுத்துட்டு இருக்க சவுண்டு கேட்கும்.
இல்லை, யாராவது குழந்தைக்கு சாப்பாடு பிணைகிற மாதிரியே இருந்துச்சு.
இல்ல சாமி, உளுத்த வடை சாமி, சாமி கும்பிடுற அன்னைக்கு இந்த சீலை வச்சுட்டு வச்சு நம்ம படைக்கணும்.
ஓ வர. ஓ ஓ சரிங்க.
அது வந்து எச்சப்படாத சாலை செஞ்சு மூணு காய் பலகாரம் அதுக்கு சாமி கும்பிடு.
ஓ ஓகே. இப்போ நம்ம மத்தியானம் இதெல்லாம் முடிச்சுட்டு மண்டபத்துக்கு போகணும்.
ஆமா சாமி, அதான்.
எப்பவுமே நம்மளது அப்படிதான்.
ஆமா சாமி, நான் நைட்டில் தான் சாமி கும்பிடுவோம்.
ஓ சரி சரிங்க.
இப்போ மழை பகலில் கும்பிட்டு நம்ம மண்டபத்துக்கு போயிடலாம்.
ஓகே
மண்டபம் தூரமாக இருக்கிறனால சரி மழை மழை நாங்கள் முடிக்கிறோம்.
ஓகே, டன் பண்ணுங்க.
மழை நைட்டு தங்கம் ஹெல்ப்ப தங்கம்.
ஹெல்ப் அவங்களும் லேட்டாக பரவாயில்ல.
இல்லை சாமி, நான் சீக்கிரம் செஞ்சிடும் சாமி. டக்கு டக்குன்னு வேலையாயிரும் சாமி.
சரி சரி. அம்மாயி உங்களுக்கும் மேக்கப் போட்டுடலாமா?
உங்களுக்கும் மேக்கப் ஆ எனக்கு தங்கம் எனக்கு சிம்பிளா கண்ணே கண்ணே பிள்ளைக்கு போடணும் தங்கம்.
உங்களுக்கும் மேக்கப் போட்டுடலாம். ஓகே, போட்டுடலாம் போட்டுக்கலாம்.
ஆ அவர் போடணும் கண்ணே.
அம்மா போட போறோம்.
ஏ நீங்க எவ்வளோ நாள் அங்கே மேக்கப் ப்ரொஃபஷனல் இருக்கீங்க?
சாமி ஒன் இயர் தான். நான் அஷ்மிதால முடிச்சேன். நான் சென்னையில இருந்தோம்.
ஆ அப்படிங்களா?
இப்போ குட்டிக்கு இங்க ஸ்கூல் ஷிஃப்ட் பண்ணங்காட்டி நாங்கள் எல்லாரும் அங்கிருந்து இங்க வந்துட்டோம்.
அப்படிங்களா? இவங்க உங்க பொண்ணுங்களா?
என் பொண்ணு.
அப்படிங்களா? நான் உங்களை அக்கா நினைச்சிட்டு இருக்கேன்.
அது பொண்ணு.
ஆமா, என் பொண்ணு அம்மாய்க்கோசரம் வந்தாவோ.
சாப்பிடு
நான் அம்மாயை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஸ்கூல் லீவ் போட்டாச்சு. அவங்களும் காலேஜ் லீவ் போட்டு அவங்க மட்டும் அடிச்சுட்டு வந்துட்டாங்க.
கணே, அதுவும் சாப்பிடு சாமி.
அக்கா சத்தியமா உங்க பொண்ணுன்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்கக்கா.
நம்ப மாட்டாங்களா?
அப்படிதாங்கண்ணா சொல்றாங்க எல்லாரும்.
எனக்கு சாமி.
அப்ப நீங்க போன வாரம் அந்த நீயா நானால போய் கலந்துட்டு இருந்திருக்கலாம்.
ஓ அப்படி
ஆ
ஓகே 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 வரட்டும்.
ம்
வரத்துக்கு டைம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஃப்ரீயா இருந்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ம்
போயிட்டு வரட்டும், கொஞ்ச நேரம் போயிட்டு வரட்டும்.
நீங்க மேக்கப் பண்றீங்களா? கோர்ஸ் பண்ணிட்டு அம்மாட்ட இருந்து கத்துக்கிட்டீங்க.
நான் கோர்ஸ்லாம் பண்ணல, அம்மாவோடைய அம்மாவோடைய பேஷனுக்காக நான் ஹெல்ப் பண்றேன்.
அம்மாட்ட இருந்து கோர்ஸ் கத்துக்கிறீங்க. ம்.
ஹெல்ப் பண்றாங்க. இப்ப அம்மாக்கு வந்து எங்க பேத்தி தான் மேக்கப் பண்றது, எனக்கு பிள்ளை தான் மேக்கப் பண்றது.
ஆமா.
மேக்கப் போட்டு காட்டணும் நல்லா அழகா.
நல்லா காட்டுற போட்டோஸ்ல எல்லாமே.
ஏன் சாமி நான் மேக்கப் பண்றேன் கை
அக்கா உங்க பேஜ் என்னங்கக்கா?
Smriti makeover artistry, Smriti makeover artist.
Smriti. Okay ஓகேங்கக்கா. நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் கண்டிப்பா உங்களை கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணுவோங்க்கா.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா டெஃபினட்டா. ஆக்சுவலி எங்களுக்கு ரொம்ப ப்ளஷர் அம்மா வீட்டில் வந்து பார்க்கறதுங்கிறது.
ஓ ஓகே ஓகே thanks.
இதுக்கு முன்னாடி ஒரு தடவை போய் பார்த்துட்டோம். பட் மண்டபம் வந்து நாங்கள் மண்டபத்துக்கு போகிறத விட இங்கே வந்து பயங்கர ஹாப்பியாக இருக்குது.
Ah okay தேங்க்யூங்க.
so அம்மா மீட் பண்ணலாம், ஃபேமிலி எல்லாத்தையும் மீட் பண்ணிட்டு தெரியும்.
ஃபர்ஸ்ட் நாங்க போய் ஹாஸ்பிட்டல்லயே புடிச்சிட்டோம் அம்மாவை.
ஆ
ஆமா ஆமா. கண்ணு ஆன் பண்ணுங்கண்ணே. நானே இருந்து
இல்லை அங்கே இருக்க அந்த பவர் பட்டன், அந்த பவர் பட்டன் லாஸ்ட் ஃபர்ஸ்ட் first one.
இது மட்டும் எனக்கு இன்னும் சத்து பண்ணல கண்ணு. ஆ
ஆக்சுவலாக செஞ்சார் இருக்குது
ஆ சரி சாமி.
எண்ணெயா? ஓகே ஓகே இப்போ எப்படி ஃப்ளட்டு முடிஞ்சது கிளம்புறீங்க? ஃப்ளட்டெல்லாம் ஓரளவுக்கு முடிஞ்சது முடிஞ்சது ஓரளவுக்கு முடிஞ்சிச்சு.
ஃப்ளைட்டெல்லாம் அன்னைக்கே முடிஞ்சிருச்சு. நாங்கள் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்தோம்.
ம் அது வரைக்கும் அங்கேயே மாட்டிட்டீங்க.
இங்கே தான் மாட்டிக்கிட்டோம்.
எப்படி இருந்துச்சு கரண்டெல்லாம் இல்லாமல்
இல்லை, நாங்கள் மேல் ஃப்ளோர் தான். கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து ஸ்டெப்ஸ் வரைக்கும் தண்ணி
ஆ யாரு?
தண்ணி வந்துச்சு.
தண்ணி வந்துச்சு. நாங்கள் மேல் ஃப்ளோரில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்துச்சுன்னா தண்ணி கரண்ட் இல்லை.
நாங்கள் இந்த ஃப்ளட்டு தான் நாங்கள் கரண்ட் இல்லாமல் பக்கத்துல.
உங்களுக்கு குக்கிங்லாம் தெரியுங்களா?
என்னங்கண்ணா?
குக்கிங்லாம் சூப்பர்.
ஆ பண்ணுவேங்கண்ணா. கொரோனால ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் அங்கே மாட்டிக்கிட்டேன்.
ஆ
அதனால அப்பாவோட சேர்ந்து அப்பாவுக்கு சமைச்சு சமைச்சு நல்லா சமைப்பேன்.
பாருங்களேன்
அப்பா செய்வார் தங்கம்.
அப்பா எதுக்கு அப்பா சுடுதண்ணி,
அப்பாவுக்கு இவங்க
ஆ
அப்பா அவங்களுக்கு சுடுதண்ணி சூப்பரா வைப்பாங்க.
அந்த அளவுக்கு உங்க பசங்கெல்லாம் நல்ல பசங்க கிடையாது, சமைச்சு கொடுக்குற அளவுக்கு எல்லாம்.
சுடுதண்ணி ம் வேண்டாம், சமைக்க கூடாது, நாம மட்டும்தான் சமைப்போம்.
ஓகே,
கண்ணு வாழைக்காய் தாளிக்கலான்னு கண்ணு.
வாழைக்கா
ஆ வாழைக்காய் கைக்கு சீக்கிரம் கரண்டி பாருங்களேன்.
சரி
கை கை கண்ணே. ஆமா இதை ஆ ஓகே தம்பி, மூணு குழம்பு குண்டா இருக்கு கண்ணு, எடுத்து போடு. ஆ ஃபஸ்ட்டு ரெடி கண்ணு ஒன்று இப்போ எடுத்துட்டு அடுத்து இது பண்ணிக்கலாம்.
இருக்கு.
வாழைக்காய் மணி விட்டு நான் குழம்புக்கு ரெடி பண்ணுறேன்.
ம்.
போறோம் வெங்காயத்தை.
டைலாக
ஆ, அம்மா வந்து சாப்பாடு ஆக்கான்னு ஆக்குது அடுப்புல. நாங்க அரி அரின்னு காய்கறி வெங்காயம் எல்லாம் அரி அரின்னு அரிஞ்சு தள்ளிட்டோம். ரம்யா வந்து இப்ப அரை அரைன்னு அரைக்குது.
அரை அரைன்னு
மிக்சியில போட்டு வடக்கி அரை அரைன்னு அரைச்சி தள்ளுது.
அத்தை டிஆர் மாதிரி பேசுறீங்களே,
எப்படி?
ரைமிங்க பிடிச்சிட்டீங்க.
ஆமா கண்ணு.
இப்படி வைக்க மாட்டேன் நான். காய் தனியா வணக்கிட்டு
ஆமா ஆமா, தவளையில வடக்கி பருப்பு வடக்கி அது நேரம் இல்ல.
ஆ ஊற்றி. சரி, இது ஓகே. ரசம் தாளிச்சு விட்டுருவோம்.
போக இல்ல, அதெல்லாம்
பாரப்பா, மாஸ்டர் செஃப் மாதிரி பண்றேன்.
இது இப்படிதான் பண்ணணும், கரண்டி போட்டு கிளறக்கூடாது.
உடம்பு போயிருக்கேன்.
அந்த ஹோட்டல் கடையில பண்ற மாதிரி பண்றீங்க. கலக்குறியே.
கலை கத்தி போட ஒரு கலை கலக்கி விடுறேன்.
போதும்னு நினைக்கிறேன் சாமி.
போதும் போட்டு அவங்க வெங்காயம் வடக்கி விட்டுலாம்.
கண்ணு ம்
போதும்.
போதும் போதும். இது அடுத்து வெண்டைக்காய் வணக்கிறேன்.
இடைஞ்சலே இல்லாம நிக்கிறேன், இடைஞ்சலே இல்லாம நிக்கிறேன்.
ஆ நீ இடையில நானும் மாதிரி இடத்துல தான் சமைக்கிற மாதிரி. எங்களுக்கு இடைஞ்சலே இல்லை.
நான் இந்த ஐடியா சொன்னது யாருன்னா?
ஏ சொன்னது யாரு?
அதான் சொன்னேன், நீதான் உன்னோட ஐடியா தான்.
ரம்யா இல்ல.
வசதியா இருக்கு இந்த இடம் எனக்கு நிக்கிறதுக்கு, வீடியோ எடுக்கிறதுக்குலாம் சூப்பரா இருக்கு.
பாரு, பெரியம்மாவும் தனியா உட்காந்துட்டாங்க. அது அப்படி உட்கார முடியும், நல்லா இருக்கு நம்ம.
ஆ
அங்க நான் வீடு நிக்கவே முடியாது சாமி.
ஆ
ஆமாங்க தெரியுமா?
மூணு பேரும் நாம இப்ப பாரு வாசமா நிக்கிறாங்க, நிக்கவே முடியாது.
ஆ
முட்டு பிடிச்ச மாதிரி தான் நின்றுட்டு இருக்கோம்.
உங்க கல்யாணத்துக்குலாம்
ஆமா.
அவங்க கல்யாணத்துக்கு நாம தான் சமைச்சோம். வெறுங்காய் நான் இது வந்து புளி ரசம் தான் வைக்கிறேன். அதான் கொத்தமல்லி தழை.
அப்புறம் எப்பயும் என்ன வைப்ப? அதுதானே வைப்ப.
தக்காளி இல்ல, தக்காளி புளி ரெண்டு கூட கரைச்சி வைப்பாங்கண்ணே. இப்ப வந்து வித்தியாசமா செய்யலான்னு வித்தியாசம் இல்ல, வித்தியாசம் இல்ல கண்ணு.
வித்தியாசமா பேரு.
நம்ம தாத்தா இப்படிதான் வைக்க சொல்லுவாரு.
ம்
தாத்தா வந்தா நேவடி எனக்கு கொஞ்சம் புளி ரசம் வச்சு கொடுத்துருப்போம் அப்படிம்பாரு. ஒன்னே அப்பா கேட்டு தராரா?
ஆமா ஆமா, நானும் அப்படிதான் இல்ல.
புளி ரசம் தான் அப்பாவுக்கு வச்சு கொடுப்பேன், தாத்தாவுக்கு
ஒரு நம்பர் பாட்டியே தாத்தா எனக்கு ஒரு நம்பர் பாட்டி கொடுத்தா சொல்லுவாரு. ஒரு நம்பர் பாட்டியே இந்த புளி ரசம் வச்சு கொண்டு கொடுப்பேன்.
ம்
கொடுத்தா தாத்தா தின்னுட்டு நல்லா இருக்குதாயா அப்படிம்பாரு.
புளி ரசம் தான் கேட்பாரு. தக்காளி போட்டு வச்சா பிடிக்காத மாதிரி.
ம்
அதெல்லாம் தாத்தாவுக்கு இப்படிதான் வைப்பேன். அதெல்லாம் எனக்கு தாத்தா நினப்பு வந்தங்காட்டி அப்படி வச்சு பார்க்கலாம் அப்படின்னு எனக்கு வைக்கிறேன் நான். இது நல்லா இருக்குங்க கண்ணு.
ம் ஆ.
ரசம் நல்லா.
சாமி கும்பிடாலும் வாயில் டேஸ்ட் பார்க்கல, அப்படியே கரைச்சி அப்படியே நான் தாளிச்சு விட்டு வைக்கிறேன். ரெடி. வாங்க, நம்ம ஊர்ல நம்ம ஊர் ரசம், புளி ரசம் சூப்பரான சுவையான
இது ரெசிபியே போடல, சும்மா மேம்போக்கா தான் எடுத்துட்டு இருக்கேன்.
மேம்பாக்கா இருந்தாலுமே சூப்பரான. ஆ ரசம் கொதிக்குது, கொதி கொடுக்கூடாது. நம்ம புளி கரண்டி, இந்த சோத்து கரண்டி, இன்னொரு கரண்டி காணலாம் நம்மளுக்கு. இந்த புளி கரண்டி எடுத்து
அதுல இருக்குதான் சொல்றேன்.
இந்த பக்கம் வந்து வெண்டைக்காய் பொரியல், அந்த பக்கம் வந்து பருப்பு குழம்பு.
ஆ ரெடி ரெடி.
ஆ ரெண்டு பேரும் தான் சாப்பிடுவீங்க.
நீங்க சாப்பிட்டு நான் செஞ்சு.
மாத்திரை சாப்பிட வேண்டியதா? பழம் நடிச்சு வாய் கொடுத்து
ஃபோட்டோ ஷூட் முடிச்சுட்டு வந்துட்டான். ஃபோட்டோ ஷூட்டு மேலே.
சாப்பிட்டு பிஸ்கட் பண்ணிட்டு வந்து சாப்பிடுறேன்.
எனக்கு புரியுது நீங்க சொல்றது.
என்ன புரியல?
இப்ப தலகாணி தெரியாம நிக்கிறான்.
எங்களுக்கு தான் புரியுது.
எனக்கு அந்த புரியலங்க, இது வேற புரியல.
என்ன புரியல? இல்ல எனக்கு புரியல. நடுவுல
ஏன் புரியாத
பிஸ்கட் ஆட்டை போட்டுட்டு இருக்கேன் பாத்தியா?
இல்ல சோறு பசி போடுங்க.
அது அப்படியே தூக்கிட்டு போயிரு. இது சாப்பிட்டு பாத்தியா ரம்யா? அந்த பிஸ்கட்டு அவன் எடுத்துட்டு போறான் பாரு.
எடுத்து ஒரு வாய் கொடு, வெறும் நல்லா சாப்பிடு.
நல்லா இருக்குங்க.
குக்கீஸ்.
இந்தாங்க இந்தாங்க, இதெல்லாம் ஆளுக்கு போன்னு வச்சுக்கோங்க.
அது என்ன பெருமை கணக்கு காசு வைக்கிறது?
அது நாம பொண்ணை வந்து பறி போடுறது, பொண்ணை வந்து அவங்களுக்கு நாம கொடுக்கறது.
முப்பத்தி ஒன்னேகால் ரூபா கொடுத்து ஒரு இருபத்தஞ்சு வயசு பிள்ளை நான் விலைக்கு வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
ஆ
வெறும் முப்பத்தஞ்சு ரூபா, முப்பத்தஞ்சே கால் ரூபா பறி போடுறதுக்கு.
அது என்ன நுப்ப அது என்ன நுப்ப என்ன கணக்கு அது என்னது
பறி
பறி
அப்படின்னா உனக்கும் தெரியல தானே?
போடுறது அவங்க வந்து பிள்ளைய வந்து நம்ம கொடுக்கறோம். பிள்ளைய வந்து நமக்கு விற்கிற மாதிரி அது கணக்கு.
இங்க பாரு, நான் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஆ இப்படிலாம் பேசினா சப்ஸ்கிரைபர் கழுவி ஊற்றுவாங்க.
ஆ
அது ஒரு முறைன்னு சொல்லிடு.
அது நல்லா முறைதான், முறைதான். இது வந்து ஒரு முறையா வந்து இது வந்து வழக்குப்படி வாழையடி வழி எல்லாம் எல்லாத்துக்குமே ஒரு பழக்கம் இருக்கும்.
இல்ல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காசு சொல்றீங்களே, பதினேழு ரூபா, ஐம்பது பைசா, இருபது ரூபா, முப்பது ரூபா, அது என்ன கணக்குன்னு கேக்குறேன்.
எங்களுது வந்து பதினேழு ரூபா, எங்களுது வந்து பதினேழு ரூபா, பதினேழு ரூபா கொடுத்து.
கேள்விப்பட்டிருக்கேன்.
பெரியப்பா வீட்டு வழக்குப்படி.
ஆமா, அவங்க வழக்கப்படி பதினேழு ரூபா கொடுத்து மூணு முடிச்சு போட்டு கொடுத்தாங்க.
ஆ ஆ
கொடுத்து என்னை வந்து அவங்களுக்கு வித்துட்டாங்க தாத்தா. அப்படிதான்.
நம்மளது முப்பத்தி ஒன்னே ரூபா கிடையாது.
எது?
நம்மளது முப்பத்தி ஒன்னே ரூபா பதியும்.
ஓ
முப்பத்தி ஒன்னே ரூபா தான் நம்ம கொடுக்கணும் நம்மளுது. சமைச்சு அடுப்பு சமைச்சாச்சு.
ம்
ஓகே, வெண்டைக்காய் ரெடி. ஆ வெந்துச்சு.
அடுத்து கச்சாயமா போட்டோம்னா முடிஞ்சதா?
ஆ கச்சாயம் முடிஞ்சுது.
எல்லாம் முடிஞ்சதா? ஓகே, கச்சாயம்.
ஆ உளுத்த வடை சாமி, அது ஆ உளுத்த வடை இதான் போடணும்.
உளுத்த வடை, உளுத்த வடை, உளுத்த வடை.
சப்பு சிப்பி எனக்கு வரல, அதனால எனக்கு கச்சாயம் தான் போடுறது. அதனால கச்சாயம் போட்டேன்.
வேற அவசரத்துக்கு எப்படி போட்டா என்ன?
எப்படியோ ஒன்று நமக்கு வடை பலகாரம் நீட்டாக இருந்தால் போதும் நல்லா.
ஆ
அடுப்பு கொஞ்சம் சன்ன பண்ணிக்கலாம், தீ கம்மி பண்ணிக்க, அப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆ இந்த ஸ்வீட்டு வாசம் வருது.
அடுப்பு சன்னமாக வருதா?
ம் நல்லா வருது. ஆ அதான் அந்த வாசம் வருது. மெதுவோட போட்டாலே அந்த வாசம் நல்லா இருக்கும்.
எனக்கு அந்த வாசம் நல்லா இருக்கும், தனி வாசமா இருக்கும் அது.
ஆ அடுத்துடமா ம் உளுத்த வடை.
அடுத்து கார வடை கண்ணு, உளுத்த வடை, உளுத்த வடை காரம் போட்டது.
ம்
இது வந்து இனிப்பு போட்டது. இப்போ அடுத்து வந்து காரம் போட்டது சொல்ல போகிறோம்.
நம்ம தாலிக்குடி கோர்த்தாச்சா?
நான் போட்டுருக்கோம், கவுத்துல தான் நம்ம போடுவோம். போட்டு முடிச்சு போடுவோம்.
அவ்வளோதான். இப்போ சமைச்செல்லாம் முடிச்சாச்சு. இப்போ வந்து படையல் போடணும். அதுக்காக வந்து அஞ்சு இலை போடணும். கணக்கு ஒற்றை படையில தான் போடணும். மூணு அஞ்சு ஏழு தான் போடணும். போனதுமா அஞ்சு இலையில போட போகிறோம். ஏன்னா அஞ்சு அதிக ஆளுங்க இருக்கிறனால அஞ்சு பேர் சாப்பிட போகிறோம். பொண்ணு மாப்பிள்ளை சாப்பிட்ருவாங்க, அப்பா அம்மா சாப்பிட்ருவாங்க, யாராவது எக்ஸ்ட்ரா சாப்பிட்ருவாங்க. நான் சாப்பிட மாட்டேன்.
ரஷ்மி படம்.
ஏன்னா ஆல்ரெடி நான் இப்போ தான் சாப்பிட்டேன். அதனால சாப்பிட்ற யாரும் இன்ட்ரெஸ்ட் இல்லை.
எல்லாருமே சாப்பிட்டீங்க, நான் தான் என்ன சாப்பிடாம இருக்கேன்.
ஸோ இப்போ விருந்துக்கோசரம் வந்துட்டு அண்ணா என்னென்ன டிஷ்ஷு, என்னென்ன ரெசிபி?
சாம்பார், உங்களுக்கு பிடிக்காத சாம்பார்.
பசியில் இருக்கீங்க, என்ன கொடுத்தாலும் சாப்பிட்ருவேன்.
அப்படியா?
ஆமாங்க.
மூணு வகை பருப்பு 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 சாம்பார், ரசம், அப்புறம் வடை, இது வடை, அப்புறம் இந்த இனிப்பு வடை, அது ஏதோ சொல்லுவாங்களே கச்சாயம் சொல்லுவாங்க.
ஆ ஆமாங்க. ம்.
உளுந்த வடை,
கச்சாயம் கச்சாயம்.
மெது வடையும்
இந்த வாழைப்பழம் உளுத்தம் பருப்பு.
நம்ம வச்ச முளைப்பாரி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு முளைப்பாரி வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இங்கே பாருங்களேன், சூப்பராக வளர்ந்துருக்கு. இப்போ வந்து நம்ம இதை வச்சு தான் பொண்ணு மாப்பிள்ளை வேஷ்டி சட்டை தாலியெல்லாம் வச்சு இப்போ கும்பிட போகிறோம். முடிஞ்சது அண்ணா அண்ணா
அண்ணா அந்த சென்டென்ஸை ஃபில் பண்ணனால
ம் முடிஞ்சது
முடிஞ்சது. அது அதுலேயே முடிச்சாச்சு. முடிஞ்சது, கம்ப்ளீட்டாக ஃபினிஷ்.
ஸோ முன்ன சொல்லிட்டு இருந்தோம் இல்லைங்களா ஒரு முடிக்காசு, அதுக்கு வந்து மஞ்சள் துணியில் தான் வைக்கணும். அதுக்காக கட் பண்ணிட்டு இருக்காங்க. முப்பத்தி ஒரு ரூபா ஐம்பது பைசா. ஐம்பது பைசா நிறுத்திட்டாங்கல்ல?
நிறுத்திட்டாங்க. மேபி இந்த செல்லாத காசுல வச்சிருப்பாங்க.
ரெண்டு முடிச்சா வைக்கணும். நைட்டு நிச்சயதார்த்த புடவை தான் கொடுக்குறோம். தாலிக்கு ஒரு காலையில் தான்.
இதுல பதினோரு ரூபா வைங்க.
ஒன்று பதினாலு வைங்க, ஒன்றில் முப்பத்தி நாலு.
சரி, எப்படி சொல்றது கட்டுங்க.
வைங்க, ஒன்றில் முப்பத்தி நாலு வைங்க.
வச்சு கட்டி வச்சுட்டா உரம்பு அவுத்து பார்ப்பாங்க. அவுத்து பார்த்து
ஆமாம்மா, நைட்டு வெத்தலாம் பிடிக்கிறோம்.
ஆமா,
பதினோரு ரூபா தான்.
இது அஞ்சு ரூபா சார். ஆமா, இது ஒரு ரூபா வைங்க, ஒரு ரூபா வைங்க. கையில் உங்களுக்கு ஒரு ரூபா.
ஒரு ரூபா
ஒரு ரூபா. ஆ, பதினோரு ரூபா ஒரு முடிச்சு முடிய முடிஞ்சாச்சு.
நைட்டு நிச்சயதார்த்தம் நிச்சயதார்த்தம் பண்ணும்போது இதை வச்சிடறோம்.
இது அவங்களுக்கு கொடுத்துறது.
அக்கா, இப்ப நம்ம நிச்சயம் பண்ணும்போது இது கொடுக்கணுமாங்கக்கா? அப்புறம் காலையில சேலை நம்ம தாலி கரைசில கொடுக்கணும் ஒரு முடிச்சு. சரிக்கா, வைங்க. ரெண்டு முடிச்சா
ரெண்டாவது முடிச்சு இருபத்தி நாலு ரூபாய் வைக்கணும்.
எவ்வளவு மாமா? இருபது ரூபா இருக்குது.
நாலு ரூபா.
நாலு ரூபாய்.
ரெண்டு ரூபா காசு ரெண்டு கொடுங்க. இது ஒரு ரூபா காசு.
அதையும் போடுங்க. ரெண்டு ரெண்டு ரூபா ஒரு ரூபா காசு
போடுங்க. கொள்ளை கொடுத்து
பார்த்தா நிறைய தெரியும்.
ஆ, இந்தாங்கக்கா.
நான் கணக்கா எண்ணிக்கிறேன்.
இல்ல, அது நான்
எதை பிடிங்க, எதை பிடிங்க.
அது நைட்டுக்கு வச்சுப்போம்.
அஞ்சு,
அது நாலு இருக்குது.
பத்து,
பத்து,
ரெண்டு ரெண்டு ரூபா காசு வைங்க.
இது
பதினாறு ஆச்சு.
பதினா பதினாறு பதினாறு.
ம்
அண்ணி வாங்க. ஆ, வாங்க, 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 வாங்க. ஆ, இரு சாமி, அண்டை
இல்லை.
காது கொஞ்சம்.
இந்த வீடியோ வந்து நீங்க முழுசா பார்த்துருப்பீங்க. பூஜைலாம் முடிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி ஆயிருச்சு.
ஆமா.
பசி செம்ம பசி.
ம்.
நல்லா சாப்பிட்டு முடிச்ச உடனே வந்துட்டு அக்கா வந்துட்டு வாங்க உடனே மேக்கப் போடலாம் அப்படின்னு சொல்லி என்னையும் ஜீவிதாவையும் உட்கார வச்சு மேக்கப் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா. ஏழு மணிக்கு ஏழு மணிக்கு ரிசப்ஷனு, அஞ்சு மணிக்கு மேக்கப் ஸ்டார்ட் பண்ண. அந்த அக்கா ஆக்சுவலா மூணு மணி நேரம் கேட்டாங்க. அவன் ரெண்டு மணி நேரம் தான் கொடுத்தோம். எல்லாரும் மண்டபத்துல இருந்து கால் பண்ணிட்டே இருக்காங்க கண்டினியூஸா, எங்க பொண்ணு மாப்பிள்ளை காணா, பொண்ணு மாப்பிள்ளை காணான்னு.
ஆமா
இங்க இப்பதான் மேக்கப் போட ஸ்டார்ட் பண்ணி மேக்கப் போட்டுட்டு இருக்கேன்.
ஆமா, நாம அந்த அக்காவுக்கு வந்து கம்மி டைம் தான் கொடுத்தோம். ஆனாலுமே சூப்பரா மேக்கப்லாம் பண்ணாங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் ரிசப்ஷனு, என்கேஜ்மெண்ட் என்கேஜ்மெண்ட் வந்து மேரேஜுக்கு முன்னாடி ஒருக்கா எல்லாத்துக்கு முன்னாடியும் பண்ணுவாங்க.
நைட்டு. ம்.
ஸோ அது இதுக்கு இதுக்கு அடுத்து வரக்கூடிய வீடியோஸ்ல வந்து என்கேஜ்மெண்ட்டு, ரிசப்ஷனு, மேரேஜ் எல்லாமே ஒரே பார்ட்டில் போட்டு மேரேஜ் வீடியோவை ஃபினிஷ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம அம்மா கை பக்குவத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Tata, bye bye, see you.
Bye.